பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயம் ஸ்ரீ அதர்வண பத்ரகாளி அம்மன், ஸ்ரீ கல்யாண முருகன், ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமி ஆலயம் கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. அபிஷேகத்தை பற்றி ஒரு சிறிய குறிப்பு. அபிஷேகம் இது வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு தெய்வீக தொடர்பு. இறைவனின் திருமேனிக்கு நாம் அன்போடு அளிக்கும் நீராடல். பால், தேன், சந்தனம், மஞ்சள், திருநீறு என ஒவ்வொரு அபிஷேக பொருளும் ஒரு குறிப்பிட்ட பலனை தரும். அந்த அபிஷேக காட்சியை காண்பது நம் பாவங்களை போக்கும், மனதை தூய்மைப்படுத்தும், நம் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் தரும். ஒவ்வொரு துளியும் ஒரு சக்தி, ஒவ்வொரு அபிஷேகத்திலும் ஒரு அற்புதம் ஒளிந்திருக்கிறது. அபிஷேகம் இது நம் பக்தியின் வெளிப்பாடு, இறைவனின் பேரருளை பெறும் அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.